சரவண சரவணபோ அருக்கார் நலத்தை ராகம் ஆபேரி தாளம் ஆதி அருக்கார் நலத்தை திருப்பார் மனத்தை கடுத்தாஷை பற்றி தளே அருக்கார் நலத்தை திருப்பார் மனத்தை கடுத்தார்

ಭೇದ ಪಟ್ಟಣ थोरीोड़ेशा वञो ॾेखारो इडच तोड़े वेठो तोड़ेशा शर அருக்கார் நலத்தை என துவங்கும் திருவருணை திருப்புகள் அருக்கார் நலத்தை திரிப்பார் மனத்துக்கு அடுத்து ஆசைப்பற்றி தளராதே ஆடவர்களின் உடல்நலத்தை கெடுத்து விடுபவர்களாகிய விலைமாதர்களின் மனதுக்கு தக்கவாறு இச்சை வைத்து உடலும் உள்ளமும் மெலிந்து போகாமல் அடற்காலனுக்கு கடைக்கால் மிதித்திட்டு அறபேதகப்பட்டு அழியாதே யமனுக்கு அவன் என் ஆவியை கவர்ந்து போகும் விஷயத்தில் ஆதார பலனை கொடுத்து சந்தர்ப்பத்தைக் கொடுத்து மிகவும் மன வேறுபாடு அடைந்து கடைசியில் இருந்து போகாமல் கருக்காரர் நட்பை பெருக்காசரித்து கலிச்சாகரத்தில் பெறவாதே மீண்டும் மீண்டும் கருவில் புகுவதையே தொழிலாக கொண்ட லோகாதையர்களின் உறவை மிகவும் பெற்றுக்கொண்டு கலிபுருஷனின் இடமான பிறவிக் விழுந்து விடாமல் கருத்தால் எனக்கு திருத்தாள் அளித்து கலை போதகத்தை புகழ்வாயே என்னிடம் அருள் கூர்ந்து திருவடி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் சித்தத்து உறைவோனே ஒருமுறை உன்னை தியானித்து உனது இரண்டு திருவடிகளையும் நிரம்ப உரைப்பவர்களுடைய அல்லது ருக்வேத மந்திரங்களால் நிரம்ப ஓதுபவர்களுடைய உள்ளத்தில் உரைபவனே உரத்தோல் இடத்தில் குரத்தேனே வைத்திட்டு ஒளித்தோடும் வெற்றி குமரேசா உரத்தோல் இடத்தில் பலம் மிக்க தோள்களில் குரத்தேனை வைத்திட்டு வள்ளியனாச்சியாரை தூக்கிக் கொண்டு ஒளித்தோடும் ஓடும் வெற்றி குமரேசா வெற்றி பொருந்தியவனே செருக்கா தருக்கி சுரச்சூர் நெருக்க செருச்சூர் மறிக்க பொறும் வேளா ஆணவமும் கர்மமும் கொண்டு சுரர்களாகிய தெய்வத்தன்மை உடையவர்களை ஒடுக்கி அடிமைப்படுத்திய அந்த போருக்கு வந்த சோரனை கொன்று பொருத வேலாயுதனே திறப்பூதலத்தில் திறர் சோணவெற்பில் திருகோபுரத்தில் பெருமாளே நிலையான இந்த பூ உலகத்தில் அக்னியே மலைவடிவாய் திரண்ட அருணாச்சலத்தில் அழகி கோபுரத்தில் விளங்கும் பெருமாளே இனிடம் அருள் கூர்ந்து திருவழி தரிசனம் கொடுத்து வேத ஞானத்தை உபதேசிக்க வேண்டும்